வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 6th ஸ்டாண்டர்டோட சமச்சீர் புக்கில் இருக்கக்கூடிய மேக்ஸ் டாபிக் தான். ஸோ நேற்று வந்து எண்களோட ஸ்டார்டிங் இன்ட்ரொடக்ஷன் வீடியோ வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து சமச்சீர் புக்கில் இருக்கக்கூடிய மேக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக நான் வந்து வீடியோ வந்து கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அடுத்த டாப்பிக்கான எண்கள். நேற்று வந்து ஃபஸ்ட்டு எண்களோட அறிமுகம் பார்த்துட்டு அதோட ஃபஸ்ட்டு பயிற்சி வரைக்கும் பார்த்துருந்தோம், பயிற்சி கணக்குகள். அதே மாதிரி அடுத்தது வந்து எண்களை ஒப்பிடுதல் அப்படிங்கிறது, அதுக்குலேருந்து பயிற்சி ரெண்டாவது பயிற்சி 1.2 வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துலாம். ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான, ஏன் அப்படின்னா எண்களை ஒப்பிடுறதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா less than, greater than, equal to, ஏறு வரிசை, இறங்கு வரிசை, இதுதான் கொடுத்துருப்பாங்க மோஸ்ட்லி. ஸோ இது நம்ம பேசிக்காக நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான், பட் இருந்தாலும் அது என்னங்கிறத பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த லெஸ் தென் கிரேட்டர் தென் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவர் யாருன்னு சொல்லியிருப்பாங்க, தாமஸ் ஹாரியாட் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சிருப்பாரு. ஸோ இதில் வந்து இப்போ ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா அந்த நம்பரோட இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தி ஒப்பிடுக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னன்னா இப்போ இந்த ரெண்டு நம்பரும் மோஸ்ட்லி ஒன்றா இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு நம்பர் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். அப்போ அந்த நம்பரை வச்சு நம்ம அது கிரேட்டர் தானா லெஸ் தானான்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இப்போ இந்த நம்பர் எடுத்துக்கிட்டோம்னா 5 9 2 8 3 7 4 வரைக்கும் ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. எங்கே டிஃபர் ஆகுதுன்னா இந்த 6 and 8 மட்டும்தான் டிஃபர் ஆகுது. அப்போ 6 வந்து சிறுசு, 8 வந்து பெருசு. அப்போ எது கிரேட்டர் தென் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது நம்பர் தான் கிரேட்டர் தென், இந்த ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து லெஸ் தென். அப்போ நம்ம எப்படி போடணும், சிம்பிள் இந்த மாதிரி போடணும். அதாவது இந்த குறுகி இருக்க பக்கம் வந்து சின்ன நம்பரையும் இந்த விரிஞ்சிருக்க பக்கம் வந்து பெரிய நம்பரையும் குறிக்கும். அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் வந்து நம்ம மேட்ச் பண்ணும்போது less than or equal to அப்படி லெஸ் தென் அப்படிங்கிறத சொல்லணும். அதுதான் ஓகேவா? அடுத்து ஏறு வரிசையில் எழுத சொல்லியிருப்பாங்க. ஏறு வரிசைனா நம்ம ஏணிப்படியில் ஏறுறதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு இது குழப்பம். ஸோ ஏறு வரிசைனா ஏணிப்படியில் ஏறும், ஏறும்போது சின்ன கீழே இருக்க படியிலேருந்து தானே மேலே படிக்கு போவோம். அப்போ சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு போகிறதான் ஏறு வரிசை. இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கு வர்றது, அவ்வளோதான். ஸோ அப்படி பார்த்தோம்னா ஏறு வரிசைனா ஃபஸ்ட்டு சின்ன நம்பர் எது அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். இது, அடுத்து இந்த நம்பரு, அடுத்து இந்த நம்பரு, அடுத்து இது, இது. ஓகேவா? ஸோ அப்போ இதுதான் வந்து அந்த ஆர்டராக இருக்கும், அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் சம் வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அப்படி புக்கில் இருந்தே பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து புக்கில் இருந்தே வந்து எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ இதில் வந்து கொடுத்துருக்காங்க 1.5 இதுதான் பார்த்தோம் இல்லையா? ஸோ என்ற எண்களை இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தி எழுதுகன்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து இவ்வளோ பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, ஏன்னா நம்ம ஆன்சர் தான் 4 ஆப்ஷன் தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ 4 ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்தா போதும். ஓகே, ஸோ இதில் வந்து இடமதிப்பு. ஓகே, ஸோ இந்த எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம டேரெக்டாக எங்கே போயிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு எக்ஸாம்பிளும் கொடுக்கல. நான் இந்த ஏறு வரிசையை ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு எழுத போகிறோம் அப்படின்னு.
ஓகே, இப்போ வந்து நம்ம பயிற்சி கணக்குகளுக்கு போயிடலாம். ரொம்ப ஈஸியானதான். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லெஸ் தெனா கிரேட்டர் தெனா ஈக்குவல்ட்டான்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்பரை பாருங்கள், 4 8 4 8 ஈக்குவலாக இருக்குது. அடுத்த நம்பர் வந்து இங்கே 7 இருக்குது, இங்கே 9 இருக்குது. அப்போ எது பெருசு? ரெண்டாவது நம்பர் தான் பெருசு, இது சிறுசு. அப்போ இது லெஸ் தென்னு போடணும். அடுத்த சம் பாருங்கள், 1 2 4, அடுத்து 8 வந்திருக்கு, இங்கே 6 வந்திருக்கு. அப்போ ஃபஸ்ட்டு நம்பர் வந்து பெருசு, ஸோ கிரேட்டர் தென் போடணும். அடுத்த நம்பரில் பார்த்தீங்கன்னா எல்லா நம்பரும் ஈக்குவலாக இருக்குது, ஸோ அப்போ ஈக்குவல். அடுத்து சரியா தவறாக கேட்டிருக்காங்க. சரியா தவறால பாருங்கள், மிகச்சிறிய 7 இலக்க எண்ணிற்கும் மிகப்பெரிய 6 இலக்க எண்ணிற்கும் இடையே உள்ள வேறுபாடு 10ன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு மிகச்சிறிய, நம்ம ஃபஸ்ட்டு போன கிளாஸில் பார்த்தோம், ஃபஸ்ட்டு கிளாஸில் பார்த்தோம், மிகச்சிறிய 7 இலக்க எண்ணுனா எப்படி போடணும்னா 1 0ல் ஆரம்பிக்கும். அப்போ 1 0 0 3 4 5 6 7, இதுதான் வந்து மிகச்சிறிய 7 இலக்க எண். மிகப்பெரிய 6 இலக்க எண், 6 இலக்க எண்ணா என்ன வரும்? 9 9 9 9 9 9. ஓகேவா? ஸோ இப்போ 6 இலக்கம் இருக்கா? இப்போ இதை கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? 1 தானே கிடைக்கும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 10ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இது தவறு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 8609 என்ற எண்ணை ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி கிடைக்கப்பெறும் மிகப்பெரிய 4 இலக்க எண் வந்து 9086ன்னு சொல்லியிருக்காங்க. மிகப்பெரியன்னு சொல்லிட்டாங்க. மிகப்பெரிய அப்படின்னா இறங்கு வரிசையில் எழுதணும். அதாவது ஃபஸ்ட்டு 9 வருமா? ஃபஸ்ட்டு பெரிய நம்பர் 9, அடுத்த பெரிய நம்பர் வந்து 8, அடுத்த பெரிய நம்பர் வந்து 6, அடுத்த பெரிய நம்பர் 0. அப்போ இப்படி தான் இருக்கணும். 9860ன்னு தான் வரணும். அதுதான் வந்து மிகப்பெரிய 4 இலக்க எண்ணா இருக்கும். அப்போ இது தவறு தான். 4 இலக்க எண்களின் மொத்த எண்ணிக்கை 900ன்னு சொல்லியிருக்காங்க. 9000, சாரி 9000ன்னு சொல்லியிருக்காங்க. எஸ், கரெக்ட் தான். 4 இலக்க எண்களோட மொத்த எண்ணிக்கை என்பது 9000 இருக்கும். ஸோ இந்த லைனை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? எக்ஸாமில் கூட கேட்கலாம், 4 இலக்க எண்களின் மொத்த எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 9000 அப்படிங்கிறத எழுதலாம் டைரெக்டாக. அடுத்து பாருங்கள், 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. எந்த எண் மிகப்பெரியது, எந்த எண் மிகச்சிறியது? ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள், டிஜிட்ஸ் பாருங்கள். டிஜிட்ஸ் பார்த்தாலே தெரியும். இது வந்து கம்மியான டிஜிட்ஸாக இருக்கா? 3 3 6 7 8 இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 3 3 9. ஓகேவா? ஸோ இங்கே 9 டிஜிட் இருக்குது. அப்போ இதுதான் வந்து மிகச்சிறிய எண். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து சேம் டிஜிட்ஸ் தான் இருக்குது. பட் நம்பர் பாருங்கள், மூணாவது நம்பரே இதில் என்ன வந்துடுது? 8 வந்துடுது, இதில் 7 வந்துடுது. அப்போ 8 பெருசா 7 பெருசா? 8 தான் பெருசா. அப்போ இதுதான் வந்து என்னது? மிகப்பெரிய எண். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றை இறங்கு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. இறங்கு வரிசைன்னா ஹையஸ்ட் நம்பர் ஃபஸ்ட் எழுதணும். இல்லை ஹையஸ்ட் நம்பர் எது? 6 டிஜிட் வர்ற இதுதான் ஹையஸ்ட் நம்பர். அப்போ இது ஃபஸ்ட்டு வரும். அடுத்து வந்து பாருங்கள், அடுத்து வந்து 10835 வருமா? இது 5 நம்பர். இந்த மூணுமே 5 நம்பரில் இருக்குது. ஸோ இந்த மூணில் எது பெருசுன்னு பார்த்தோம்னா இதுதான் பெருசு. அடுத்த பெருசு வந்து இது, அடுத்த பெருசு இது, ஃபைனலாக இது வரும். ஸோ இதுதான் இறங்கு வரிசை. அடுத்து 10 லட்சம் அப்படிங்கிற இடத்தில் 6 என்ற எண்ணும் 10,000 இடத்தில் 9 என்ற எண்ணும் உள்ளது.
அப்படி இருக்க மாதிரி ஒரு 8 இலக்க எண் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், 1, அது மாதிரி டேஷ் போட்டுக்கோங்க. 1 10 100 1000 10,000. 10,000 இடத்துல 9 இருக்குது. 10,000 லட்சம் 10 லட்சம், 10 லட்சம் இருக்குது, 6 இருக்குது. ஓகேவா? 1 2 3 4 5 6 7, இதுக்கப்புறம் ஒரு டிஜிட் வருது. இப்போ இதை இந்த இடத்துல 6 இருக்கணும், இந்த இடத்துல கண்டிப்பாக 9 இருக்கணும். இந்த மற்ற இடத்துல என்ன நம்பர் வேணால் இருக்கலாம். அப்படி வந்து எவ்வளவோ நம்பர்ஸ் எழுதலாம். அப்படி ஏதாவது ஒரு நம்பர் எழுதிக்கோங்க. இப்போ நான் இங்கே 7 போடுறேன், இங்கே 5 போடுறேன், இங்கே 3 போடுறேன், 2 போடுறேன், இங்கே 1 போடுறேன், இங்கே 0 போடுறேன். அப்படி ஏதாவது ஒரு நம்பர் எழுதிக்கலாம். அடுத்து ராஜன் 4 7 மற்றும் 9 என்ற இலக்கங்களை பயன்படுத்தி 3 இலக்க எண்களை எழுதுகிறான். அதாவது வெறும் 4 7 9 மட்டும் பயன்படுத்தி ஒரு 3 இலக்க எண்ணை எழுதுறான்னா எத்தனை எண்கள் அவனால் எழுத முடியும்? 4 7 9 அப்படிங்கிறத வச்சு எத்தனை எண்கள் எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா 4 7 9. அடுத்து இந்த 4ஐ மாற்றாமல் 9 7ஐ மட்டும் மாற்றினோம்னா இப்படி ஒரு நம்பர் எழுதலாம். அடுத்து இந்த 4க்கு பதிலாக 7 போட்டோம்னா இங்கே என்ன வரும்? 9, அதுக்கப்புறம் 4 வரும். அதே 7க்கு 4 9 வரும். அடுத்து இந்த 7 இருக்கிற இடத்துல 9 போட்டோம் அப்படின்னா 7 4 வரும், 4 7 வரும். ஸோ அப்போ டோட்டலாக என்ன வரும்? 1 2 3 4 5 6 6 நம்பர்ஸ் வந்து அவனால் எழுத முடியும். ஸோ அப்போ இங்கே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறணும். என்ன ஞாபகம் வச்சுக்கிறோன்னா, இந்த மாதிரி 3 நம்பரோட காம்பினேஷன் கேட்குறாங்க அப்படின்னா மொத்தமாக எத்தனை எண்கள் எழுதலாம்? 6 எண்கள் எழுதலாம் அப்படின்னு. ஏன்னா இது நிறைய இடத்துல வந்து நமக்கு யூஸ் ஆகும், அதனால் நான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பார்க்கலாம்? அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஏழாவது கொஷின், என்னுடைய பணம் பெறும் அட்டை, அதாவது ஏடிஎம் அட்டையோட பாஸ்வேர்டு வந்து 946, ஓகேவா, மற்றும் 8 4 நம்பர் ஆகிய இலக்கங்களை கொண்டது. இது மிகச்சிறிய 4 இலக்க இரட்டை எண் ஆகும். மிகச்சிறிய 4 இலக்க இரட்டை எண். இரட்டை எண்ணா என்ன அர்த்தம்? கடைசி டிஜிட் வந்து ரெண்டால வகுப்படக்கூடிய எண்ணா வரணும். ஓகேவா? அப்போ கண்டிப்பாக கடைசி டிஜிட் 4 or 8 தான் வரும். ஓகே, எனது பணம் பெறும் அட்டையின் கடவுச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னுடைய மிகச்சிறிய, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப சின்ன நம்பராக இருக்கணும். மிகச்சிறிய நம்பராக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு சின்ன நம்பர் எது? 4. அடுத்த சின்ன நம்பர் எது? 6. அடுத்த சின்ன நம்பர் எது? 8, 9. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க இங்கே? இரட்டை எண்ணாக இருக்கணும். இரட்டை எண்ணாக இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரையும் மாற்றிடலாமா? 4 6 8 9க்கு பதிலாக 9 8ன்னு மாற்றிடலாம். ஓகேவா? ஸோ அப்போ இதுதான் ஆன்சர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை. இப்போ இந்த இடத்துல இரட்டை எண் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு நம்பரே வந்துடும், 4 6 8 9. இதுதான் அவங்க கொடுத்துருக்க அந்த 4 நம்பரே வச்சு நம்ம எழுதக்கூடிய மிகச்சிறிய எண். ஓகேவா? இங்கே என்ன சொல்லிட்டாங்க? இரட்டை எண் அப்படின்னு சொன்னதுனால கடைசி டிஜிட்டை நம்ம என்ன பண்ணணும்?
8 இல்லைன்னா 4 வரும். ஆனால் 4 வர முடியாது, ஏன்னா இங்கே மிகச்சிறிய எண்ணுங்கிறதுனால இங்கே 4 தான் இருக்கும். ஸோ இந்த கடைசி டிஜிட்டை மட்டும் நம்ம மாற்றி எழுதிக்கலாம். அடுத்து அஞ்சலக குறியீட்டு எண் 6 இலக்கங்களை கொண்டது. அதாவது 6 டிஜிட் இருக்கக்கூடிய ஒரு நம்பர் சொல்கிறாங்க. அதில் முதல் 3 டிஜிட் என்னவா தான் இருக்கணும்? 6 3 1 தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வரக்கூடிய டிஜிட்ஸ் 3 வந்து 0 3 6 அப்படின்னு சொல்லி இந்த 3 நம்பர் வரலாம். இந்த 3 நம்பர் வர்ற மாதிரி ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி மிகப்பெரிய மற்றும் மிகச்சிறிய அஞ்சலக குறியீட்டு எண்ணை எழுத சொல்லியிருக்காங்க. மிகச்சிறிய அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை நம்ம ஏறு வரிசையில் எழுதுனா போதும். மிகப்பெரிய நம்பர் வேணும் அப்படின்னா அது இறங்கு வரிசையில் எழுதணும், இந்த 3 நம்பரை மட்டும். அப்போ 6 3 0 அப்படின்னு. அப்போ இது ரெண்டும் தான். அந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது மிகச்சிறிய எண், ரெண்டாவது இருக்கிறது மிகப்பெரிய எண். ஸோ அடுத்து என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு டேபிளர் காலம் மாதிரி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள மலைகளோட உயரங்கள் கொடுத்துருக்காங்க. தொட்டபெட்டா 2237, மகேந்திரகிரி, ஆனைமுடி, வெள்ளியங்கிரி. இப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? மேற்கண்ட மலைகளில் உயரமான மலை எது? உயரமான மலைனா என்ன? ஹையஸ்ட் வேல்யூ இருக்கணும். இல்லை 4ல் எதுக்கு ஹையஸ்ட் வேல்யூ இருக்குது? 2695க்கு தான். அப்போ ஆன்சர் வந்து ஆனைமுடி. இதுக்கு வந்து ஆனைமுடி. அடுத்த கேள்வி, உயரத்தை கொண்டு மலைகளின் பெயர்களை மிக பெரியதிலிருந்து சிறியது வரை வரிசைப்படுத்துக. என்னது ஃபஸ்ட்டு மிக பெரியது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆனைமுடி தான் ஃபஸ்ட்டு வரும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆனைமுடி, இதை வந்து ஃபஸ்ட்டுன்னு வச்சுக்கலாம். அடுத்த ரெண்டாவது பெருசு எது? தொட்டபெட்டா. அடுத்த மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரி, நாலாவது மகேந்திரகிரி. அப்போ அந்த நேம்ஸை வந்து நம்ம ஆர்டரில் எழுதணும். அடுத்து ஆனைமுடி மற்றும் மகேந்திரகிரி ஆகிய மலைகளின் உயரங்களின் வேறுபாடுகள் அப்படின்னா டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும். ஆனைமுடி எடுத்துக்கிறோம், மகேந்திரகிரி எடுத்துக்கிறோம். ஆனைமுடி, மகேந்திரகிரி. அப்போ 2695லேருந்து 1647 கழிக்கணும். ஸோ 15ல் 7 போச்சு அப்படின்னா என்ன வரும்? இங்கே ஒரு 3 8 வருமா? இங்கே 8ல் 4 போச்சுன்னா 4, அடுத்து 0 1, இப்போ 1048 மீட்டர். அடுத்து புறவய வினாக்கள்னு சொல்லியிருக்காங்க. சூஸ் the best answer மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. பட்டியலில் எந்த எண் வரிசை சிறியதிலிருந்து பெரியதாக வரிசைப்பட்டுள்ளது? அதாவது சின்ன நம்பர்லேருந்து பெருசாக எந்த நம்பர் வந்து வரிசைப்படுத்தியிருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிட்டோம்னா இது ரெண்டும் மாறி இருக்குது, அப்போ இது வராது. ரெண்டாவது ஆப்ஷன் வரும் 2345. அடுத்து இது வந்து மூணாவது இடத்துல கொடுத்துருக்காங்க, அப்போ இது தப்பு, இதுவும் தப்பு. இந்த ஆப்ஷன் தான் கரெக்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 134205 வரும், 205 வரும், அடுத்து 208 வரும், அடுத்தது வந்து 154203. அப்போ இதுதான் கரெக்ட். தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அரபிக்கடலோட பரப்பளவு இவ்வளோ கொடுத்துட்டாங்க. இது எந்த இரு எண்களுக்கு இடையில? ஸோ இந்த நம்பர் வந்து எந்த ரெண்டு நம்பர்களுக்கு இடையில வரும்னு பார்க்கணும். இது 91 இருக்குது, 14க்கு அப்புறம் 91. அப்போ இது 89க்கும் 92க்கும் இடையில கண்டிப்பாக 91 தான் வரும். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு.
அடுத்து இந்திய நாளிதழ் படைப்பவர்கள் கணக்கீட்டின்படி 2018இல் விற்ற நாளிதழ்களின் எண்ணிக்கையை காட்டும் அட்டவணை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அட்டவணையில் விடுபட்ட எண் என்னவாக இருக்கும்? இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா இந்த நம்பரு. இப்போ ஃபஸ்ட்டு தரத்தை வந்து 70 லட்சம் பேர் வந்து படிக்கிறாங்க. செகண்ட் தரத்தை வந்து அதாவது ரெண்டாவதாக வந்து 50 லட்சம் பேர் இந்த பிஏ படிக்கிறாங்க. சிஏ வந்து யார் படிக்கிறாங்கன்னு தெரியல. டிஏ வந்து 10 லட்சம் பேர் படிக்கிறாங்க. அப்போ எப்படி இருக்குது? இறங்கு வரிசையில் இருக்கா? அதாவது ஹையஸ்ட் வேல்யூ அடுத்து போக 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 இறங்கிக்கிட்டே போகுது. அப்போ 50க்கும் 10க்கும் இடையில இருக்கக்கூடிய வேல்யூ தான் இந்த தேர்டுக்கு வரும், அப்படி தானே? ஸோ 50க்கும் 10க்கும் இடையில இருக்கக்கூடிய வேல்யூ ஆப்ஷனில் பார்ப்போம். 8 வருமா? வராது. 52 வருமா? 52வை விட கம்மியாக இருக்கணும், 10ஐ விட தான் அதிகமாக இருக்கணும். அப்போ இதுவும் வராது, இதுவும் வராது. ஸோ 10க்கும் 50க்கும் இடையில வர்றது 26. ஸோ ஆன்சர் இதுக்கு 26. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த பயிற்சி கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி 1.2ல் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நான் வந்து விடை வந்து கொடுத்தாச்சு. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக வந்து இந்த பயிற்சிகள் கணக்குகளை வந்து பார்த்துக்கிட்டே வரலாம். நீங்கள் இந்த வீடியோஸ் பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு நோட் அண்ட் பென் வச்சுக்கோங்க. ஸோ அந்த கொஷினை பார்த்து நீங்களே சால்வ் பண்ணி பாருங்கள். சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து அப்படியே ஈஸியாக வந்துடும். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் கிளான்ஸ் பார்த்தாலே போதும். ஓகேவா? இனி போக போக ஸ்டாண்டர்ட் அதிகமாக அதிகமாக தான் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு தடவை ஜஸ்ட் பார்த்தா போதும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படுது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ கொடுக்குறதுக்கு. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.